அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியில் 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். காரிய தடைகள் உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். சந்திரனுடைய நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கார். நண்பர்களும் விரோதியாக மாறுவாங்க. தேவையில்லாத அலைச்சல், வீண் விரய செலவுகள் உண்டாகலாம். வியாபாரம் மந்தமாக நடக்கக்கூடியதாக இருக்குது. புதன் 6, 7ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்காது. உறவுகளை பேணுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படலாம். குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். மனக்கவலைக்கு மருந்து தேடுவீங்க. தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்காரு. ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாதீங்க. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்ல வேண்டும். கேது பகவான் 12ஆம் வீட்டில் இருக்காரு. கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் சச்சரவுகள் தோன்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சில அற்புதமான மாற்றத்தை தரக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி, ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன், புதன், அஷ்டமஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைந்திருப்பதால் தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது, அகின சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரகநிலைகள் வலம் வருகிறார். இந்த காலகட்டம் உங்களுடைய எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். பயணத்தின் மூலம் லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்கு. சொத்துக்களை வாங்க எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெருக்கக்கூடியதாக இருக்குது. இதுவரை இருந்த தொய்வு நிலை நீங்கக்கூடியதாக இருக்குது. லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பகைவரால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பெண்களுக்கு திட்டமிட்டபடி எதையுமே செய்து முடிக்கக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் வீண் பழி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வேலைகளில் எதிர்பார்த்தபடி சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்க வேண்டியிருக்கும். புதிய பதவிகள் வரும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லுறவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பொறுப்புகள் பிறரிடம் ஒப்படைத்து விட வேண்டாம். வியாபாரத்தில் மிகப்பெரிய பின்தங்கிய ஒரு நிலையில இருந்து மீண்டும் முன்னேற்ற பாதையில் நீங்கள் அடியெடுத்து வைப்பீங்க. பணவரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் பிறக்கும். குறைந்த முதலீடுல நீங்கள் தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உயர்ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு. பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிலர் பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு பின் அவதிப்பட நேரிடலாம். பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு ஓரளவு பணவரவு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உடன் பிறந்தவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனைகள் ஏற்படலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் வீட்டில் அமைதி நிலவும். புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல ஒரு வேலையில சேரக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஆர்வம் மிக்கவரால் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். அரசியல்வாதிகளிடம் மற்றும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் அனைத்துமே தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தொழில் சம்பந்தமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி திக்க நோக்கி செல்லும். கவர்ச்சிகரமான பொருட்களை நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கு. நண்பர்கள் விரும்பி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. பக்தி சொற்பொழிவுகள் கேட்பதில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கு. இருந்தாலுமே விட்டு கொடுத்து போவது நல்லது. திருமண தடை நீங்க இனிதே திருமணம் நடக்கக்கூடியதாகும். நண்பர்களின் உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தந்தையார் உடல்நலத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வேலை சார்ந்த விஷயங்களை நீங்கள் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் இருந்த பளு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதில் இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். வெளிநாடு வேலை பார்த்து எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. இழுபறியாக பாதியில் நின்ற காரியங்கள் நன்கு நடந்து முடியும். விரும்பிய காரியத்தை நிறைவேற்ற தேவையான மனோபலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வராமல் நின்ற பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். புதிய நண்பர்களின் நட்பு, இதனால் மன மகிழ்ச்சி ஏற்படும். மதிப்புகள் கூடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி மறக்காமல் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் முருகனுக்குரிய மந்திரங்களை உச்சரிப்பதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலக விஷயங்கள் காரணமாக நீங்கள் வெளியூர் செல்ல வாய்ப்பு இருக்குது. அவர்களின் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது என்றாலுமே சற்று தாமதம் ஆகலாம். உங்களுடைய உத்தியோகம் முன்னேற்றத்திற்கான யோசனைகள் மற்றும் கருத்துக்கள் பலனளிக்கக்கூடியதாக இருக்குது என்றாலுமே புதிய சில எதிர்ப்புகளை சந்திக்க நேரிடலாம். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்கள் குறைந்த முதலீடுகளில் தொடங்குவது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் பொறுமையுடன் செயல்பட வேண்டியதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. காதலர்கள் உறவுல மகிழ்ச்சி இருக்கக்கூடியதாகும். திருமணமான தம்பதிகளுக்கு இடையே சில கருத்து வேறுபாடுகள் எழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு நிதி நிலைமையில் ஸ்திரமாக இருக்கக்கூடியதாகவும் படிப்படியான ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் வெற்றிக்காக இந்த காலகட்டம் ஏற்ற ஒரு தருணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உத்தியோகத்தில் திடீர் பயணத்தை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடியதாகும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் தக்க பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. பெண்களுக்கு மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகக்கூடியதாக இருக்குது. கலைத்துறையில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களும் ஆசைகளும் வந்து சேரக்கூடியதாக இருக்குது. அரசியல்வாதிகள் திட்டமிட்டு தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதன் மூலம் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்களில் திடீர் தடை தாமதங்கள் ஏற்படலாம். மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பெரியோர் ஆசிரியர் அரவணைப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.